அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. Welcome to Indian farmer Prabu YouTube channel. இன்றைக்கி கத்திரிக்காய்களில் முதன் முதலாக வந்து காய்கறிகளை மார்க்கெட்டுக்கு அனுப்புறதுக்காக அறுவடை பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம நடவு பண்ணியிருக்கிற நேரம் நம்ம புயல் மழைகளில் மாட்டினதுனால பெரும்பாலும் வந்து நமக்கு பூக்கள் உதிர ஆரம்பிச்சிருச்சு. எந்த ஒரு செடிகளை நீங்கள் எடுத்துட்டனாலும் மழை பெய்யக்கூடிய நேரங்களில் வந்து பூக்கள் உதிர ஆரம்பிச்சிடும். காய்கள் காய்க்கக்கூடிய செடிகளாக இருந்தால் மழை நேரங்களில் டேமேஜுகளை நம்ம இருந்தே தான் தீரன்றதான் ஒரு அவசியம். இன்றைக்கி நம்ம கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம முதல் முதலாக வந்து காய்கறிகளை விற்பனைக்காக அறுவடை பண்ணி எடுத்துகிட்டு போனோம். 5 கிலோக்கள் மட்டும் தான் இருந்தது. அந்த 5 கிலோ காய்கறிகள் 30 ரூபாய்க்கு நம்ம உள்ளூர் மார்க்கெட்டில் திருக்கழுக்குன்றத்திலே நம்ம விட்டுட்டோன்றதான் ஒரு மேட்சும். இன்றைக்கி தான் முதன் முதலாக வந்து சென்னை தியாகராய நகர் மார்க்கெட்டுக்கு நம்ம காய்கறிகளை அனுப்புறதுக்காக அறுவடை பண்ணி வச்சுருக்கோம். காய்களுடைய தரம் பாருங்கள். இன்றைக்கி மழை அதிகமான அளவுக்கு பெஞ்சதுனால நமக்கு காய்களில் அழுகல் நோய் வந்து தாக்கியிருக்கின்றதா ஒரு மேஷம். நிறைய காய்கள் வந்து நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா ஒரு 25 கிலோ காய்கள் அறுவடை பண்ணியிருக்கோம். இதில் வந்து 5 கிலோ காய்களுக்கு இந்த மாதிரியான காய்களே இருக்குது, அதாவது அழுகல் காய்களே இருக்குன்றதான் ஒரு மேஷம் நண்பர்களே. மழை பெய்யும் போது எந்த அளவுக்கு காய்கறிகள் விளைவிக்குதோ அந்த அளவுக்கு நம்மளுடைய காய்கறிகள் வந்து இங்கே வீணாக மாறிடுன்றதான் ஒரு மேஷம் நண்பர்களே. மழை நாட்களில் விவசாயம் செய்கிறதுன்றது அவ்வளோ எளிமையானது கிடையாது. இன்றைக்கி நம்ம இந்த காயை வந்து இன்னும் கொஞ்சம் விரைவான அளவுக்கு அறுவடை பண்ணியிருக்கலாம். ஆனால் கடந்த ஒரு 10 நாட்களுக்கு முன்னாடி நம்ம பகுதிகளில் புயல் காற்று அடித்ததில் நிறைய காய்கள் வச்சுருந்தது. மொத்தமே கீழே காற்று அடிக்கும் போது செடிகள் உதிர்ந்துடுச்சுன்றது தான் ஒரு மேஷம். அதே போல் வந்து இந்த காற்று மழைகளில் இந்த மாதிரியான கொண்டைகள் கத்திரிக்காய்களை பொறுத்த வரைக்கும் இந்த பச்சையாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த கொண்டையை வச்சு தான் விலையை நிர்ணயிப்பாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், புயல் காற்றுல வந்து இந்த கொண்டைகள்லாம் வந்து அனைத்தும் டேமேஜ் ஆகிருக்கு. இதனால் வந்து கத்திரிக்காய்களோட விலை வந்து குறைவான அளவுக்கு போகுமான்னா அது கிடையவே கிடையாது. காரணம் இன்றைக்கி என்னன்னாக்கா இன்றைக்கி காய்களே இல்லாமல் இருக்குதுன்றதான் ஒரு விஷயம். ஏன்னா நிறைய நமக்கு டேமேஜுகள் நம்ம சுற்றி நடந்திருக்கு. தமிழ்நாடு முழுமைக்கும் மழை பெஞ்சிருக்கு. அந்த மழையில் வந்து இந்த தோட்டக்கலை காய்கறிகளை பொறுத்த வரைக்கும் விவசாயத்தை சேர்த்து ரொம்ப கடினமானது ஒன்றுன்றதான் ஒரு விஷயம். நம்ம எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் தண்ணீர் நின்றுனா காய்கள் அழுக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திக்கலாம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் வந்து ஒரு 10லேருந்து 15 கிலோ நல்ல காய்கள் இருக்கும். மார்க்கெட்டுக்கு இன்றைக்கி அனுப்ப வரோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உங்களுடைய விவசாயம் வெற்றி அடையணும்னு நினைக்கிறவங்க ஒரு லைக் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்கள்.